Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany. Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
மைக்ரோசாஃப்ட் இயங்காமையினால் 85 லட்சம் கணனிகள் பாதிப்படைந்தன.
நேற்று தினம் உலகளாவிய ரீதியில் மைக்ரோசாஃப்ட் என்று சொல்லப்படுகின்ற செயலியானது தொழிற்பாட்டில் இருக்கவில்லை. இதன் காரணத்தினால் 85 லட்சம் கணனிகள் பாதிப்புக்கு உள்ளாகியிருந்தது. இதே வேளையில் ஜெர்மனியிலும் இந்த கணனியில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த பாதிப்பின் காரணமாக பல விமான பறப்புகள் இடைநிறுத்தம் செய்ய வேண்டி இருந்தது. குறிப்பாக ஓய்ரோவிங்ஸ் என்று சொல்லப்படுகின்ற தனியார் விமான நிறுவனமானது தமது பறப்புகளில் 138 பறப்புகளை இடைநிறுத்தம் செய்திருந்தது. இதேவேளையில் ரயன்ஏர் என்று சொல்லப்படுகின்ற விமானமானது தனது பறப்புகளில் 25 பறப்புகளை இடைநிறுத்தம் செய்திருந்தது. இதன் காரணமாக பல பிரயாணிகள் தமது விடுமுறைகளை கழிப்பதற்கு முற்பட்ட பொழுதும் அவர்கள் காலதாமதமாகவே தமது விடுமுறையை உரிய பயண பறப்புகளை மேற்கொள்ளக்கூடியதாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ஜெர்மனியின் பல பகுதிகளில் இவ்வாறான இந்த கணனிகளின் செயலிழப்பு இருந்த காரணத்தினால் பாரிய அசௌகரியங்கள் ஏற்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
உள்ளூராட்சி அமைச்சரின் நடவடிக்கைகள் சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கிறது.
ஜெர்மனியின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சரான நான்சி ஃபேசர் அவர்கள் கடந்த வாரம் ஜெர்மனியின் அதிதீவிர தீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சியுடன் மிக நெருங்கிய தொடர்புடைய ஒரு அமைப்பினுடைய பிரச்சார ஆவணம் ஒன்றை முடக்கிவிட்டிருந்தார். அதாவது கொம்பாக்ட் சொல்லப்படுகின்ற தொலைக்காட்சி மற்றும் இணையதளங்களை தான் தடை செய்வதாக ஜெர்மனியின் உள்ளூராட்சி அமைச்சர் தெரிவித்திருந்தார். இதே வேளையில் இது தடை செய்வதற்கு முன்னர் இந்த அமைப்புடைய முக்கிய பிரதிநிதி ஒருவர் ஜெர்மன் நாட்டில் வெளிநாட்டவர்களின் தொகை அதிகரித்துள்ளதாகவும் இதே வேளையில் இஸ்லாமியர்களுடைய தொகை அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டு அவர்களுக்கு விரோதமான கருத்துக்களை முன்மொழிந்திருந்தார். இதே வேளையில் இவ்வகையானவர்களுக்கு தமது ஆதரவாளர்கள் ஆயுதம் தரிக்க வேண்டும் என்ற கருத்தையும் முன்மொழிந்த காரணத்தினால் தற்பொழுது இந்த அமைப்பினுடைய பிரச்சார ஆவணங்கள் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கொம்பேக்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பானது இளைஞர்களிடையே மிகவும் விரும்பத்தக்க இணையதளமாக இருந்ததாகவும், இந்த கொம்பேக்ட் என்று சொல்லப்படுகின்ற இணையதளத்தின் கவர்ச்சியின் காரணமாக பலர் வலதுசார தீவிரவாத கருத்துக்களை அணுகி இருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 சூரிச். தொலைபேசி இலக்கம் 0041 41 508 16 74. ஜேர்மனியில் புகுமுக பல்கலைக்கழக மாணவர்களுக்கு அரசாங்கம் நிதியுதவி அளிக்கின்றது.
வருகின்ற வின்டர் செமஸ்டரின் பிற்பாடு, அதாவது ஜேர்மனியில் பல்கலைக்கழகங்களுடைய ஆரம்பமானது சம்மர் செமஸ்டர் மற்றும் வின்டர் செமஸ்டராக இருக்கின்றது. வின்டர் செமஸ்டர் சொல்லப்படுகின்ற இந்த ஆரம்பமானது வருகின்ற அக்டோபர் மாதத்தில் ஆரம்பமாகின்றது. இதே வேளையில் இவர் சமுதாயத்தில் நலிவடைந்த பல்கலைக்கழகங்களுக்கு செல்ல உள்ள புதுமுக மாணவர்களுக்கு அரசாங்கமானது நிதியுதவி திட்டம் ஒன்றை முன்வைத்திருக்கின்றது. அதாவது இப்பல்கலைக்கழகங்களுக்கு போகின்ற மாணவர்கள் சமூக உதவி பணத்தில் வாழ்ந்தால், அன்றே அவர்கள் கிந்த சூஷ்லாக் என்று சொல்லப்படுகின்ற பணத்தை பெற்றால் மற்றும் அரச உதவியை பெற்று வாழ்கின்றவர்களாக இருந்தால், இவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு போகும் பொழுது இவர்களுக்கு 1000 யூரோவை வழங்குவதற்கு அரசாங்கம் உத்தேசித்திருக்கின்றது. அதாவது இந்த நிதியத்தின் மூலம் இவர்கள் மடிக்கணனிகள் மற்றும் பல்கலைக்கழகத்திற்கு கல்வி கற்பதற்கான உபகரணங்களை மற்றும் ஒரு புதிதாக வீடு ஒன்றை எடுக்கும் பொழுது இந்த வீட்டிற்கான முற்பணத்தை இவர்கள் இந்த பணத்திலிருந்து செலுத்த முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் வின்டர் செமஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற இந்த பல்கலைக்கழக கற்கையின் பொழுது 5 லட்சம் பேர் இந்த கற்கை ஆரம்பிப்பார்கள் என்றும், இதே வேளையில் இந்த 5 லட்சம் பேரில் 15,000 பேருக்கு தலா 1000 யூரோக்கள் வழங்கப்படும் என்றும் தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. அதாவது வின்டர் செமஸ்டர் சொல்லப்படுகின்ற பல்கலைக்கழக கல்வி ஆரம்பமானது 2024 2025 இருக்கும் பொழுது இந்த நடைமுறை அமுலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
Germany நாட்டில் வெளிநாட்டவர்களின் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் வெளியாகியுள்ளன.
ஜேர்மனியில் அண்மை காலங்களாக கத்திக்குத்து சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றது. அதாவது ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள், சிரிய நாட்டவர்கள் கூடுதலான இவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்று தினம் கூட ஹம்போர்கில் 2 20 வயதுடைய சிறுவர்கள் தமக்கு கல்வி கற்ப போர்க்குஷூலர் சொல்லப்படுகின்ற பாடசாலையில் கல்வி கற்றுத்தந்த ஒரு ஆசிரியர் மீது பாடசாலை வாசலில் வைத்து கத்திக்குத்தை சம்பவத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இதனால் பாதிக்கப்பட்ட இந்த ஆசிரியரானவர் பின்னர் வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டார். இதேபோல் இன்றைய தினம் பிராங்க்ஃபோர்ட் நகரத்தில் உள்ள ஒரு வீடொன்றில் ஒரு கத்திக்குத்து சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது 20 வயதுடைய ஒருவர் 16 வயதுடைய குற்றவாளி ஒருவரால் இந்த கத்திக்குத்து சம்பவத்துக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பின்னர் போலீசார் இந்த 16 வயதுடைய இளைஞரை கைது செய்து விளக்கமறியலில் வைத்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டில் ஓய்வூதிய வயதெல்லை 70 உயர்வடைகிறது.
ஜேர்மனியில் தற்பொழுது ஓய்வூதியம் பெறுகின்ற வயது எல்லையானது 65 இருக்கின்றது. இதே வேளையில் வெகு விரைவில் இந்த ஓய்வூதியம் பெறுகின்ற வயது எல்லை 67 உயர்வடைய இருக்கின்றது. இதே வேளையில் எவர் ஒருவர் வேலை செய்த காலங்களில் ஓய்வூதியத்துக்காக வழங்கப்பட்ட பங்களிப்பை விட அவர் ஓய்வூதியம் பெற்ற பிற்பாடு ஓய்வூதியத்தை பணமாக பெறுகின்ற தொகையானது அதிகமாக இருக்கின்றது. காரணம், தற்பொழுது சுகாதார வசதிகள் சிரமப்பட இருக்கின்ற காரணத்தினால் ஒரு மனிதனுடைய ஆயுளானது நீண்டதாக இருக்கின்றது. இதன் காரணத்தினால் வெகு விரைவில் ஓய்வூதிய திணைக்களத்திடம் போதுமான அளவு நிதியம் இல்லாமல் இருக்கலாம். இது சம்பந்தமாக பலர் பலவிதமான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இதே வேளையில் ஓய்வூதியம் பெறுகின்ற வயதை 70 வயதாக உயர்த்த வேண்டும் என்று ஆபைகேப பவன் கெசம் மிட்டால், அதாவது சில தொழில் வழங்குகின்ற நிறுவனத்தினுடைய, அதாவது வேலை வழங்குகின்ற நிறுவனத்தினுடைய தலைவரான ஸ்டெஃபான் வோல்ஃப் என்பவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதாவது தொழில் திணைக்களங்களில் வேலை செய்கின்ற கடுமையான முறையில் வேலை செய்கின்றவர்களுக்கு இது பொருந்தாதென்றும், இதே வேளையில் பியூரோ என்று சொல்லப்படுகின்ற அலுவலகங்களில் வேலை செய்கின்றவர்களுக்கு இவர்கள் ஓய்வூதியம் பெறுகின்ற வயதை 70 வயதாக உயர்த்த வேண்டும் என்ற வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். இதே வேளையில் கடுமையான வேலை செய்கின்றவர்களுக்கு இது பொருந்தாதென்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் இவரது கருத்து எவ்வகையில் செல்லுபடியாகும், இது எவ்வகையில் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
ஏமன் என்ற நாட்டின் பல பகுதிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற ஹூத்தி என்று சொல்லப்படுகின்ற ஈரான் சார்பு கிளர்ச்சி குழுவானது நேற்றைய தினம் நீண்ட தூர ஏவுகணையை இஸ்ரேல் மீது ஏவியிருந்தது. இதன் காரணத்தினால் இந்த ஏவுகணையானது இஸ்ரேலின் தலைநகரமான டெல்லவியில் விழுந்து வெடித்திருந்தது. இந்த வெடிப்பின் பொழுது ஒருவர் பலியானதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இந்த தாக்குதலுக்கு தாம் பதிலடி கொடுப்பேன் என்று இஸ்ரேல் நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சர் கலன் அவர்கள் நேற்றைய தினம் கருத்து வெளியிட்டிருந்தார். இதே வேளையில் இன்றைய தினம் இஸ்ரேலினுடைய அதிநவீன போர் விமானமான F-35 விமானங்கள் 12 விமானங்கள் ஜேர்மன் என்ற நாட்டினுடைய துறைமுக நகரமான குடாடா என்ற துறைமுகத்தின் மீது பலத்த தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலின் பொழுது எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தற்பொழுது இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் தீச்சுவாலை விட்டு எரிந்து கொண்டிருப்பதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளையில் கூட்டி அமைப்புடைய முக்கிய அரசியல் பேச்சாளர் ஒரு கருத்து வெளியிடுகையில் இந்த தாக்குதலில் இஸ்ரேல் மட்டும் பங்கு கொள்ளவில்லை என்றும் America மற்றும் பிரித்தானியாவுடைய விமானப்படைகளும் இந்த தாக்குதலில் பங்கேற்றதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க நேற்றைய தினம் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பும் மற்றும் பாலஸ்தீன அமைப்பான ஹமாஸ் தீவிரவாத அமைப்பும் வட இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இலங்கையானது சர்வஜன வாக்கெடுப்பிற்கான அதிகாரத்தை பெற்றுக் கொண்டதிலிருந்து ஜனநாயகத்தை பேணி வந்த நாடு என்ற வகையில் இலங்கை தொடர்ந்தும் அதற்காக அர்ப்பணிக்கும் எனவும் அரசியலமைப்பு திருத்தம் குறித்து எவ்விதத்திலும் அச்சம் கொள்ள வேண்டாம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் காலி பெலிகம பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய நீதிமன்ற கட்டிடத் தொகுதியை திறந்து வைத்து உரையாற்றும் பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளையில் இலங்கை தமிழரசு கட்சி உயிரோடு இருப்பதாகவும் இது ஒரு ஆக்கப்பூர்வமான பிரதிநிதியுடன் தொடர்ந்து பயணிக்கின்ற என்றும் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரான சுமந்திரன் அவர்கள் வவுனியாவில் வைத்து ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது தெரிவித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany.